அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி பதினஞ்சாவது ட்ரா. இன்றைக்கி ஸ்ரீசக்தியோட ரிசல்ட் பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தெட்டு. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தேழு கொடுத்துருந்தோம். இதில் எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு நண்பா. அடுத்தது எட்நூற்றி ஐம்பது கொடுத்துருந்தோம். இதில் எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி பதினஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தெட்டு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் அதாவது ஐநூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் முதலுக்கிற முன் நம்பர் நானூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாலு நானூற்றி எட்டு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற முன் நம்பர் ஏழ்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாலு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற முன் நம்பர் அறுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபது ஐநூற்றி நாற்பது. இதில் முதல் இருக்கிற முன் நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு.
அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தி ஏழு நூற்றி அறுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. இதில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்நூற்றி அறுபத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு எட்நூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி முப்பத்தேழு நூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா அதாவது நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு ஆறுநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டு இந்த சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி இருபத்தொன்று எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பதினேழு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி அஞ்சாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா ஐநூற்றி பதினேழு. ஓல்டு செல் டைமு ட்ரா நம்பரையும் வச்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கெஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் எட்டு ஜீரோ மூணு, பி போர்டில் ஒன்பது நாலு ஜீரோ, சி போர்டில் ஒன்று அஞ்சு ரெண்டு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஜீரோ நாற்பத்தி அஞ்சு முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ ஜீரோ ஒன்று, அடுத்தது முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, அடுத்தது ஜீரோ நாலு ஒன்று எட்நூற்றி ஒன்று, அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி அஞ்சு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று, அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. எட்நூற்றி தொண்ணூத்தொன்று ஜீரோ ஜீரோ ஒன்று முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தொன்று, அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி அஞ்சு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா எண்பத்தி ஒன்பது ஜீரோ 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 நாலு முப்பது ஜீ, அடுத்தது முப்பத்தொன்பது, அடுத்தது எண்பது. அடுத்தது பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா தொண்ணூத்தொன்று நாற்பத்தஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒன்று, அடுத்து பார்த்தோம்னா தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தொன்று. ஏசி போர்டில் பார்த்தோம்னா எண்பத்தொன்று ஜீரோ அஞ்சு முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று எண்பத்தி ரெண்டு ஜீரோ அஞ் ஜீரோ ரெண்டு. அடுத்தது ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஆறு நாலு ஜீரோ. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.